Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ராவில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ரிவ்யூவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அதுவும் என்னன்ட்டு பொறுமையாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு முதல்ல முதல்ல ஏதோ நண்பர்கள் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். First Monday night Raw start பண்ண உடனே நம்மளுடைய சம்மர் ஸ்லாமுக்கான அரேனா ரெடி ஆகிட்டு இருக்கிற அந்த ஒரு வீடியோ பேக்கேஜை காணிக்கிறாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, ரொம்ப பெரிய அரேனா தான். ஸோ அதை ஃபஸ்ட்டு காணிக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக ஷோ இந்த ஷோவை ஸ்டார்ட் பண்ணுறது யாருன்னா நம்ம செத்ரோலன்ஸ் தான். ஸோ செத்ரோலன்ஸ் அவரோட அந்த ரெஃப்ரி காஸ்டியூம்லேயே வராரு. ஸோ ஆனால் இந்த டபிள்யூ டபிள்யூ இந்த க காஸ்டியூமே தயாரிக்கிறதுக்குனே தனி செக்ஷனை ஒதுக்கிடுவாங்க உங்களுக்கு. ஸோ நம்மளும் செத்ரோலன்ஸ் நார்மலாக ஏதோ ஒரு ரெஃப்ரி ட்ரெஸ்ஸாக போட்டுருவாருன்னு பார்த்தா, ஸோ அவருக்குன்னு கஸ்டமர் ட்ரெஸ் மாதிரி அவரே மாதிரி அந்த ஜிங்கிச்சான் ஜிங்கிச்சான் மாதிரி ஸோ அந்த மாதிரி போடுறாரு. ஸோ அவர் வந்து பேசுகிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் கெஸ்ட்டு ரெஃப்ரியாக இருக்கேன் அப்படிங்கிறத பற்றியும், ட்ரூ மேக்கின்டயர் வர்சஸ் சிஎம் பங்குக்கான அந்த ஒரு மேட்சை பற்றியும் ஸோ அதை பற்றி பேசுவார். உடனே அந்த இடத்துல சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வருவார். ஸோ சிஎம் பங்கு உள்ளே வந்து நிற்க கூட மாட்டார். ஸோ அதுக்கு முன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயரோட தீம் சீக் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகும். ஸோ அவங்க உள்ளே இருந்து அவங்களுக்கான அந்த ஒரு ஃபியூடை பற்றி பேசுவாங்க. ஸோ உடனே நம்ம செத்ராலன்ஸ் பக்கம் ஸோ அவங்க மூணு பேருமே ஒரு விதமாட்டு அவங்களுக்கான அந்த கான்ட்ரவர்சியை பற்றி ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்க இப்போ தரப்பில் இருக்கிற நியாயத்தை பற்றி பேசுவாங்க. ட்ரூ மேக்கின்டயர் எதுக்கு நான் சிஎம் பங்கு கூட சண்டை போடுறேன், ஸோ சிஎம் பங்கு எதுக்கு என் கூட சண்டை போடுறேன், அடுத்து நம்ம நான் ஏன் உங்களுக்கு கெஸ்ட் ரெஃப்ரியாக இருக்கேன்னு. ஸோ அப்படி அவங்க மூணு பேருமே மூணு தரப்புல இருந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வாதத்தை பார்த்திங்கன்னா இது பண்ணி வைப்பாங்க. ஸோ உண்மையிலே ஃபஸ்ட்டு ரா ஸ்டார்ட் பண்ணோன்னே ஒரு தரமான ப்ரோமோஸ் தான் பார்த்திங்கன்னா கட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ உடனே சிஎம்ங்கிற வெளியே நிற்பார். உடனே நீ என்ன பற்றி பயந்துட்டியான்னு சொல்லுவார். ஸோ உடனே செத்ரான்ஸ் நீ உள்ளே வரணும், நான் ரெஃப்ரி, நான் சொல்கிறத நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவர் உள்ளே வந்து கூடுவார். ஸோ இந்த மாரி அவங்களுக்குள்ள மாறி மாறி ஸோ ஒரு இதே இல்லாமல் பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கட் பண்ணி முடித்த உடனே ஸோ ஃபைனலில் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயர் ஸோ ஏஜேலி வந்து சிஎம் பங்கு பார்த்திங்கன்னா ஒரு பிரேஸ்லெட் கொடுத்துருப்பாங்களா, ஸோ அதை பார்த்திங்கன்னா காணிப்பார். ஸோ காணிச்சு அந்த ஒரு கோவத்தில் தீயான ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு இதே பார்த்திங்கன்னா ஒரு ஃபயரோட பார்த்திங்கன்னா நீங்கள் மண்டே நைட் ரா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் தான் நம்ம ஜட்ஜ்மெண்ட்டே ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு விதமான வம்புகளை இழுத்து வச்சுருக்காங்களா. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா மேட்ச் இருக்குது. ஸோ இன்றைக்கி எல்லாத்துக்கும் இந்த அவங்க அவங்களுக்கான அந்த ஒரு ஆப்போனன்ஸை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல ஃபஸ்ட்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. யாருக்கெல்லாம்னா இந்த ஆல்ஃபா அகாடமிக்கும் அந்த கிரீட் பிரதர்ஸ்க்கும் தான். ஸோ ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா அகாடமியில் இருக்கிற ஓட்டிஸு, அக்கிரா டோசோவா, மேக்சின் டுப்ரி பார்த்தீங்கன்னா உள்ள வராங்க. உடனே அதுக்கடுத்து கிரீட் பிரதர்ஸும் ஸோ நம்மளுடைய சாட் கேபிளும் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வராங்க. ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே நல்லா இருக்குது. ஸோ ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி பேக் ஸ்டேஜில் இன்னொரு செக்மெண்ட் நடக்குது. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இவர் டேமியன் ப்ரீஸ்ட்டு நம்ம இப்போ ஃபின் பாலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவர் குந்தர் கூட ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்கு பற்றி பேசுவாங்க. ஸோ நான் உன்னோட பிரதர், நான் இந்த மேட்ச்சில் தோக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சபதத்தோட நம்ம ஃபின் பாலர் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட சொல்லுவார். ஸோ உடனே அந்த இடத்துல மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கிரீட் பிரதர்ஸ் எல்லாம் உள்ளே வந்துடுவாங்க. ஸோ அந்த மேட்சை நல்லா போகுது. எப்படி சிங்கிள்ஸ் மேட்ச், இந்த டேக் டீம் மேட்ச் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டிஸ் பயங்கரமாக இந்த இது இதை டாமினேட் பண்ணுவார். ஸோ கிரீட் பிரதர்ஸ் புதுவிதமான நிறைய மூவ்ஸு டெக்னிக்ஸ் எல்லாம் வேறு லெவலில் யூஸ் பண்ணாங்க. ஸோ மேட்ச் உண்மையிலே இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ ஃபைனலாக நம்ம யார் ஜெயிப்பான்ட்டு ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருந்தோம். ஸோ ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க இவர் சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டிங் பண்ணி, ஸோ இதன் மூலயமா கிரீட் பிரதர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் ஓட்டிஸை க்ளீனாக பின் பண்ணி வின் பண்ணுறது மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா நம்ம அன்கிள் ஹார்டியோட ஃபேக்ஷன் வைல்ட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ள வராங்க. So one of the best segment of the uncle ஹார்டியோட ஃபேக்ஷன்னு சொல்லணும்னா இதுதான். ஸோ அதாவது அதில் என்ன நடக்குன்னா, ஸோ எல்லா ஒயில்ட் சிக்ஸோட மெம்பர்ஸும் ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்மாஸ்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ நம்ம இவர் சாட் கேபிள் வந்து நம்ம ஓட்டிஸையும் அந்த இவங்களாம் அட்டாக் பண்ணிட்டு இருக்கிற நேரம் ஸோ ஷாக்கிங்காக அவங்கள சேவ் பண்ணதுக்கு இவங்க வருவாங்க. உள்ளேருந்து எல்லாரும் அன்மாஸ்க் பண்ணி தரமாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வச்சு செஞ்சுருப்பாங்க. ஸோ அதோட பார்த்தீங்கன்னா அந்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ இங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுறா போகிறாதுன்னுட்டு ஸோ அங்கே என்ட்ரன்ஸில் வேறு அங்கே ஆடி வேறு வருவார். ஸோ அவர்கிட்ட இருந்து வேறு நம்ம சாட் கேபிள் பயந்து ஓடுற மாதிரி காமிச்சாங்க. ஸோ உடனே ஜட்ஜ்மெண்ட் டேயோட இன்னொரு பேக் சைட் செக்மெண்ட் இருக்குது. ஸோ அதில் நம்மளோட கர்லிட்டோக்கும் நம்ம ஜேஓசாய்க்கும் இன்றைக்கி ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அதை பற்றி பேசுவார். உடனே மாமியோட ரியாக்ஷன் அது வேறு மாதிரி ஆயிரும் அங்கே. ஸோ அடுத்ததாக the fight night நம்ம ஷேமஸ்க்கும் நம்மளுடைய பிரான்சன் ரீடுக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஷேமஸ் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வரும். அடுத்து பிரான்சன் ரீட் அவரோட மிகப்பெரிய என்ட்ரன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுப்பாரு. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பயங்கரமாக சொல்லையாகணும். ஸோ ரெண்டு பேரும் ஒரு பவர் ஹவுஸு, ரெண்டு பேரும் மாறி மாறி வேறு லெவலில் ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம யார் ஜெயிப்பான்ட்டு ஒரு எதிர்பார்ப்புலேயே இருந்துட்டு இருந்தோம். ஸோ ஆனால் இப்போ பீட்டனுங்க நம்ம ஷேமஸ்க்கும் ஒரு இது இருக்கிறதுனால ஸோ பீட்டன் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சோட நடுவில் வந்து நம்ம ஷேமஸாக ஒரு அந்த ஒரு கம்பெடுத்து பார்த்தீங்கன்னா அடிச்சுடுவார். ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம பிரான்சன் ரீட் நம்ம ஷேமஸை வின் பண்ணி ஸோ பிரான்சன் ரீட் இந்த மேட்சை வின் பண்ணுறது மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ இதனால் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இல்லை வரக்கூடிய மண்டே நைட் ரால கூட நம்ம பீட்டானுங்க நம்ம ஷேமஸ்க்கு ஏதாவது ஒரு ஃபேஸ் ஆஃபை பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம குந்தரை பார்த்தீங்கன்னா நம்ம டேமியன் பிரீஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஃபியூடை பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு ப்ரொமோ மூலயமா ஹைப் ஏற்றாரு. ஸோ அந்த ப்ரொமோ தரமான ப்ரொமோ. ஸோ நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம நானே ஃபஸ்ட்டு நம்ம டேமியன் பிரீஸ்ட் இந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சோன்னே, ஸோ இதை எப்படிப்பா கொண்டு போவார் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். ஆனால் லிட்ரலாக நீங்கள் சொன்னாலும் சொல்லிட்டாலும் அதுதான் உண்மை. ஸோ கோடி ரோட்ஸோட டைட்டில் ரைனோட நம்ம டேமியன் பிரீஸ்டோட அந்த ஒரு டைட்டில் ரன் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ நம்ம ஸ்மாக் டவுன் சைடில் நம்ம கோடியோட செக்மெண்ட்டை எப்படி பார்க்குறோன்னா கோடியை அட்டாக் பண்ணி போட்டுறானுங்க. ஸோ இதனால ஒரு ரிவெஞ்ச் மாரி பார்க்குறோம். ஆனால் நம்ம டாமினேட்டர் வேர்ல்டு ஹெவி சாம்பியன் நம்ம டேமியன் அப்படி கிடையாது. வாடா மயிரை நான் உன்னை இப்போ அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தூக்கி சொரு தூக்கி சொரு அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த ஃபயரில் தான் எப்போவுமே இருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி தரமான ஒரு ப்ரோமோ கட் பண்ணுறாரு. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. பிட்வீன் நம்ம கரலிட்டோக்கு நம்ம ஜே உசோக்குமான அந்த ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் அவன் பிரான் பிரேக்கருக்கும் சாமி சைனுக்குமான மேட்ச்க்கான ஒரு ஹைப்பு பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் ஏற்றுவார். ஸோ உடனே நம்ம ஜே உசோ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆயிடுவாரா. ஸோ அடுத்ததாக நம்ம கர்லிட்டோ பார்த்தீங்கன்னா உள்ள வருவார். ஸோ கர்லிட்டோவை பார்த்தீங்கன்னா முறைச்சிக்கிட்டு நம்ம ஜே உசோ வர பார்த்துட்டு இருப்பார். உடனே அந்த இடத்துல மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேட்ச்சில் நான் உண்மையாக சொல்லணும்னா மேட்ச் தரமான மேட்ச் தான். ஸோ ஆனால் அதிக முறை பின் பின் பண்ணது பண்ண வச்சது யாருன்னா நம்ம கர்லிட்டோ தான். கர்லிட்டோ தான் நிறைய தடவை நம்ம ஜேவி ஜேவுசோவை பின் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ அது கிக் அவுட் தான் நம்ம ஜே ஜேவுசோ பண்ணுவார். ஸோ இப்போ அப்படியே பார்த்துட்டே இருக்கோம். ஸோ யார் ஜட்ஜ்மெண்ட்டே உள்ளே வருவாங்களா அப்படி இப்படின்லாம் பார்த்தோம். சொன்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டே உள்ளே வந்துடுவாங்க. ஸோ ஜட்ஜ்மெண்ட்டே பார்த்திங்கன்னா உள்ளே வர்றதுனால என்னதோ உடனே பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் மூலயமா நம்ம ஜேவுசோ பார்த்திங்கன்னா ஒரு ரோல் பண்ணுவார். ஸோ நான் அதை கிக் பண்ணுவார். கிக் பண்ணிட்டு நம்ம ஜேவுசோ ஒரு சூப்பர் கிக்கே போடுவார். ஸோ சூப்பர் கிக்கே போட்டு ஒரு ஃப்ளாக் ஸ்பேஸை போட்டு அந்த மேட்ச்சை பார்த்திங்கன்னா நம்ம ஜேவுசோ பார்த்திங்கன்னா அந்த மேட்ச்சில் கர்லிட்டோவை க்ளீனாக பீட் பண்ணிடுவார். ஸோ அடுத்ததாக பேக் சைடில் சலினாவாக பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சைனா பெஸ்லரோட ஃபேக்ஷன் பார்த்திங்கன்னா உள்ளேருந்து நம்ம இவங்களை அட்டாக் பண்ணுவாங்க. ஆனால் அதுலேருந்து அஃபிஷியல்ஸ் பார்த்திங்கன்னா காப்பாற்றிடுவாங்க. ஸோ ஆனால் மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு அதே பேக் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இன்டர்வியூ மறுபடியும் கொடுக்க நேரம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இவங்கள சலினாவாக பயங்கரமாக இன்ஜுரி பண்ணி விட்ருவானுங்க. உடனே பேக் ஸ்டேஜில் கேத்தி கிளி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இன்டர்வியூ எடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துல மிஸ் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சொல்கிறாரு, நான் தான் இந்த வருஷத்துக்கான சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட்டாக இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவரோட ஹோம் டவுன் அப்படிங்கிறதுனால ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நான் ஹோஸ்ட்டாக இருக்கிறேன் அப்படிங்கிறத அவர் அஃபிஷியலாக சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக சேவியர் வுட்ஸுக்கும் நம்ம ஃபைனல் டெஸ்டமெண்ட்டுக்குமான அந்த ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குது. ஸோ நம்ம கேரிங் கிராஸும் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிறாரு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ இது ஒன்றுமே பிலோ அவரேஜ் தான். ஸோ அந்தளவுக்கு ஒன்றும் நல்லா இல்லை. ஸோ மாறி மாறி அடிச்சு விடுவாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா நம்ம இவங்க ஃபைனல் டெஸ்டமெண்ட்லாம் உள்ளே வந்து இன்டர்ஃப்ளே ஆகி சீட்டிங் பண்ணுவாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்திங்கன்னா நம்மளுடைய இவர் கேரிங் கிராஸ் இந்த மேட்ச்சை வின் பண்ணுவார். ஸோ இதை மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. எதுக்கு வைக்கிறானுங்க வைக்கலனுங்கிறதே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நல்லா இல்லை இந்த மேட்ச். ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம சாமிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ எடுப்பாங்க. ஸோ உங்களுக்கும் பிரான் பிரேக்கர் இந்த இவருக்கு டாமினிக் மஸ்டிருக்கும் பார்த்தீங்கன்னா என்ன மேட்ச் நடக்குது, ஸோ அதை பற்றி கேட்பாங்க. ஆனால் அவர் அந்த மேட்சை பற்றி பேச மாட்டார். அவர் பிரான் பிரேக்கருக்கான மேட்சை பற்றி பேசிக்கிட்டு இருப்பார்.
ஸோ உடனே நம்ம சாமி பார்த்தீங்கன்னா அதே இடத்துல என்ட்ரன்ஸ் ஆயிடுவாங்க. உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு செக்மெண்ட் காணிப்பாங்க. ஸோ அதை தான் நம்ம லிவ் மார்கன் பார்த்தீங்கன்னா ஸோ போன வாரம் நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ அவங்கள திட்டி அனுப்பியிருக்காங்களா, ஸோ அதை பற்றி பேசி ரொம்ப கொஞ்சம் ஃபீல் பண்ணுறது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டை காணிப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆயிடுவாங்க. ஸோ இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸ் ஓகே ஓகே அப்படிங்கிற லெவலுக்கு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்சில் ஸோ ரெண்டு பேருமே ஓரளவு ஈக்குவலாகவே ஃபைட் பண்ணுறாங்க. ஸோ ஆனால் இந்த மேட்ச்சில் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா யார் ஜெயிப்பா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ டாமினிக்கு உதவியாட்டு மாமி ரியர்ஃப்ளை உள்ள வருவாங்களா, ஸோ நம்ம சாம்சன் அட்டாக் பண்ணதுக்கு பிரான் பிரேக்கர் உள்ள வருவாங்களான்னு பார்த்தோம். ஸோ அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜட்ஜ்மெண்ட்டே உள்ளே வருவாங்க. ஜட்ஜ்மெண்ட்டே ஒரு சில சீட்டிங்காக பண்ணுவாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம டாமினிக் தோக்கடிக்கலாம்னு பார்ப்பாரு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா க்ளீனாக ஒன்றும் நடக்காது. ஸோ ஆனால் அந்த இடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சாமிசேன் நம்ம சாமிசேனை பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே மெம்பர்ஸ்லாம் அட்டாக் பண்ணுவாங்க. உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்குவாலிஃபை ஆயிரும். ஸோ அடுத்ததான் அட்டாக் பண்ணாங்க. உடனே அவரை சேவ் பண்ணதுக்கு நம்ம ஜேவுஸோ அந்த ரிங்குக்குள்ளே வந்து ஸோ நம்ம சாமிசேனை சேவ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை கேட்பாங்க. ஆனாலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் வந்து நம்ம சாமிசேனா பயங்கரமாக அட்டாக் பண்ணிட்டு போகிறது மாதிரியான அந்த ஒரு செக்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா அதோட முடிக்கிறாங்க. ஸோ வெயிட் வெயிட் அதோட கதை முடியலை. ஸோ அடுத்ததை பார்த்தீங்கன்னா நம்ம சாமி அந்த இதை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ சாமி பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கரை பயங்கரமாக அட்டாக் பண்ணிடுவார். ஸோ அட்டாக் பண்ணி ரிங் விட்டு வெளியே தூக்கி போட்ட போகிற அவர் அப்படியே போவார். ஆனால் திரும்பவும் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு இருந்து நம்ம இவர் அட்டாக் பண்ணிடலான்னு வருவார். ஆனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா சாமி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அவர் அட்டாக் பண்ணி அனுப்பிடுவார். ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் சிக்ஸோட ஒரு வீடியோ பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா காணிக்கிறாங்க. ஸோ என்னெல்லாமோ வளர்றாங்க, ஒன்றும் புரியலை. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம டெக்ஸ்டர் லூமிஸை பார்த்தீங்கன்னா காணிப்பாங்க. ஸோ அதோட அந்த ஒரு ப்ரோமோ முடியுது. உடனே பேக் சைடில் நம்ம இவர் க சாட் கேபிள் பார்த்தீங்கன்னா இவங்க ஏன் உள்ளே வந்து என்ன நோண்டிட்டு இருக்கிறாங்கன்னு ஒயிட் சிக்ஸை பற்றி ஆடம் வீஸா பேசுவார். ஸோ ஒயிட் சிக்ஸை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுதா அப்படிங்கிற மாரி. ஸோ உடனே அவர் ஆடம் பீஸு ஃபன்னியாக ஒரு விஷயத்த சொல்லுவார். எஸ், அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூட கான்ட்ராக்டுக்கு கீழே தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அடுத்ததாக உமன்ஸுக்கான ஒரு six man tag team match start ஆகுது. லைரா வல்கேரியா அண்டு அந்த ஒரு ரெண்டு டேக் டீமும். ஸோ அடுத்ததாக இந்த சைடு நம்ம சோனியா டிவிலுக்கான ஒரு புது ஃபேக்ஷன் இருக்குல்ல, ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது சோனியா டிவில் ஒரு புது விதமான ஒரு ஹீல் டீமாக ஃபார்ம் பண்ணதுனால ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. பெரிய லெவலில் ஒன்றும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஸோ உண்மையிலே ஒரு மாசான ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சோம். ஸோ ஃபைனலாக சொன்ன மாரி அவங்க தான் இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டேமேஜ் கண்ட்ரோல் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இந்த ஒரு புது டீமாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணாங்க. ஸோ ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டீமு. ஸோ இனிமேல் இவங்களுக்கான ஒரு ஃபியூடை நம்ம எதிர்பார்க்கலாம். உடனே வேர்ல்டு ஹெவி சாம்பியன் தான் ஒரு ப்ரோமோ விட்டார். ஸோ உடனே நானும் உடனே சொல்லி நம்ம குந்தரம் பார்த்தீங்கன்னா அவருக்கான ஒரு ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா அவரு பார்த்தீங்கன்னா வெளியிடுவார். ஸோ தரமாக இருந்து உடனே டேமேஜ் கண்ட்ரோல் எதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டீமை பார்த்தீங்கன்னா இது பண்ணாங்கன்னு சொல்லி ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுப்பாங்க. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஃபோ ஃபைனலில் பார்த்தீங்கன்னா குந்தருக்கும் நம்ம டே இவர் ஃபின் பாலருக்கும் ஒரு மேட்ச் இருக்குல்ல, ஸோ அதை பற்றி ஒரு நல்லபடியாக ஜெய் அப்படின்னு சொல்லி ஸோ அவரை வழி அனுப்பி வைப்பாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ குந்தர் பார்த்தீங்கன்னா அவரோட என்ட்ரன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுப்பாரு. ஒன் ஆஃப் the தரமான மேட்ச்னா ஸோ அதை இன்னைக்கு ராலி இன்னைக்கு நடந்த மேட்ச்சு அந்த வரிசையில் கொண்டு வர முடியாது. ஒன் ஆஃப் the best மேட்ச்சுன்னு சொல்லலாம். ஸோ நானும் குந்தரை பார்த்தீங்கன்னா குந்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாகவே ஃபின் பாலரை பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிருவேன்னு நினச்சேன். ஸோ ஆனால் அப்படி அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ நம்ம இவர் ஃபின் பாலர் நம்ம குந்தரை வேறு லெவலில் கதற விட்டுருப்பாரு. ஸோ மேட்ச்சு வேறு லெவல் தரமாக போச்சு. ஆனால் இந்த மேட்ச்சுக்கு நடுவில் நம்ம குந்தர் நிறைய விதமான அந்த கழுத்தை போட்டு டைட் பண்ணி ஒரு லாக் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ இந்த மாதிரி நான் பண்ணிகிட்டே ஒரு சப்மிஷன் மூலமாக பண்ணிட்டு இருப்பார். ஸோ அதோட சொல்லி முடிஞ்சிடும்னு நானும் நினச்சோம். ஆனால் அதுலேருந்தே எழுந்து டாமினேட் பயங்கரமாக பண்ணுவார். ஸ்னேக் ஷாட்லேருந்து பயங்கரமாக அந்த காலை எடுத்து எட்டி எட்டி பயங்கரமாக அடிச்சுக்கிட்டே இருப்பார். ஸோ இந்த மாதிரி தரமாக பார்த்தீங்கன்னா அவரும் கொடுத்துட்டே இருப்பார். ஸோ ஆனாலும் அந்த ஒரு கழுத்தில் பார்த்தீங்கன்னா அவர் லாக் போடுறதுனால ஸோ பெரிய லெவலில் இவரால் இது பண்ண முடியல. ஆனாலும் என்னென்ன இல்லாமல் பூந்து எடுத்து வருவார். ஸோ ஆனால் அவரால் முடியாது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு லாக்கை பார்த்தீங்கன்னா நம்ம குந்தர் போட்டுருவார். ஸோ இதை பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாத உடனே அவர் பார்த்தீங்கன்னா அன்கான்சியஸ் ஆகி ஃபின் பாலர் விழுந்துருவார். ஸோ உடனே ரெஃப்ரி அந்த மேட்சை இது பண்ணிட்டு நம்ம குந்தர் தான் அந்த மேட்சை வின் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ ஜெயிச்சாச்சு. ஸோ உடனே பேர் கண்டாமா. ஸோ இதுக்கு மேலே தான் மெயின் பிக்சரே இருக்குது. மறுபடியும் லாக் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ உடனே அந்த இடத்துல நம்ம எப்பா ஸோ செத்துருப்பார் குந்தர். ஸோ அந்த லெவலுக்கு ஒரு தரமான ஒரு மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ டேமியன் பிரிஸ்ட் உள்ளேருந்து நானும் போன தடவையும் தான் நம்ம டேமியன் குந்தர் அடித்தார். ஸோ இந்த தடவை குந்தர் பார்த்தீங்கன்னா நம்ம டேமியன் போட்டு அடிப்பாருன்னு பார்த்தா ஸோ எப்பா ஷாவடி அடிச்சிருக்காரு கைஸ். தூக்கி தூக்கி அடி, என்ன அடி, மண்டை மண்டை சாட்டு, வெளியே தூக்கி போட்டு அடி, அந்த டேபிளுக்கு மேலே தூக்கி போட்டு அடி, என்ன அடி, செத்துட்டாருன்னு தான் நான் நினச்சேன் குந்தர். ஸோ எப் வேற லெவல் எப்பா. வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான மேட்சுக்கெல்லாம் நல்லபடியாக ஒரு ஹைப்பை ஏற்றி விட்டுருக்கானுங்க. வேற லெவல் ஹைப்பு. கண்டிப்பாக அன்னைக்கு அந்த மேட்ச்சு தரமாக இருக்க போது அது எந்த ஒரு இதுதான் இல்லை, சாவடி தூக்கி தூக்கி அடி, மண்டை மண்டைன்னு ஏம்மா. இதை வச்சு நான் சொல்லது வேற வார்த்தையே இல்லை. இந்த மாதிரி ஒரு தரமான ஒரு ஹைப்னஸோட இந்த மே இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ராவை முடிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த ஒரு மேட்சை பிடிச்சிருந்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். So thank you so much. Update வீடியோவில் மீட் பண்ணுவோம்.